இறைவன் என்றொரு கவிஞன், அவன் படைத்த கவிதை மனிதன், அதில் அறிஞனும் மூடனும் உண்டு, ஆனால் தொடக்கமும் முடிவும் ஒன்று. கடவுளின் படைப்பிலே கவிதையும் உண்டு, காந்தியை போலவே காவியம் உண்டு. முடிவு விளங்காத தொடர்கதை உண்டு, முடிக்க வேண்டும் என்று முடிப்பதும் உண்டு. இறைவன் என்றொரு கவிஞன், அவன் படைத்த கவிதை மனிதன். அற்புதமானவர்கள் எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான சிந்தனையோடு புரட்சித் தலைவர் mgr பத்தி நாம அடுக்கடுக்கா பேசிக்கிட்டே வரோம், அது மாள மாட்டோம். பாருங்க, ஒரு மனிதன் வாழ்ந்தான்னு சொன்னா, இப்படி ஒரு வாழ்ந்தான்னு சொன்னா பின்னால வர சந்ததிக்கு நிச்சயமா நம்பவே மாட்டாங்க. பாருங்க, இன்னைக்கும் இந்த பாட்டுல வர மாதிரி கடவுளின் படைப்பிலே கவிதையும் உண்டு, காந்தியை போலவே காவியம் உண்டு அப்படின்னு கவிஞர் கண்ணதாசன் பாட்டுல எழுதிப்பார். அது மாதிரி ஒரு காவியமான வாழ்க்கையை வாழ்ந்தவர் தான் புரட்சித் தலைவர் mgr, மகாத்மா காந்தி மாதிரியே. எப்படின்னா பிறருக்காக, மக்களுக்காக, ஏழைகளுக்காக, எளியவர்களுக்காக எப்படி வாழ்ந்திருக்கார் பாருங்க. இன்னைக்கு அதை தான் ஒரு குறிப்பா சொல்ல போறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு உங்களுக்கு தெரியும், அவர் வந்து டிசம்பர் இருபத்தி நாலுல மறைஞ்சிட்டாரு. ஆனா பேருக்கு தான் உடல் மறைஞ்சிருக்கிறத, அந்த புகழ் உடல் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கு. அப்போ அவர் மறைந்ததுக்கு அப்புறம் எங்கெல்லாம் பேசினாரு, எப்படியெல்லாம் அவர் இருந்தாரு, எப்படியெல்லாம் வந்து அவர் வந்து நல்லது செஞ்சிருக்கிறாரு, நிறைய கட்டுரைகள் வரும். அப்ப ஒரு கொல்கத்தா, இப்ப கொல்கத்தான்றோம்ல, அப்ப கல்கத்தா, அந்த கொல்கத்தாவில ஒரு தியாகராஜர் ஹால் அப்படின்னு சொல்லி அந்த ஹால்ல அங்க இருக்கிற பாரதி தமிழ்ச்சங்கம் அப்படின்னு ஒரு தமிழ்ச்சங்கம் mgr க்கு அந்த நினைவேந்தலை செய்யறாங்க. அதோட கட்டுரை பெருசா இருந்தது, ரொம்ப அற்புதமான கட்டுரை. அது என்னன்னா, அப்போ அங்க இருக்கிற அந்த தமிழ்ச்சங்கம் எப்படி உருவானது, அது எப்படி mgr அதுக்கு முன்னால போயிருக்கிறாரு, அவர் எப்படி நடந்துகிட்டாரு, ஒரு அற்புதமான குறிப்பு அதுல இருந்தது. அப்போ இங்கிருந்து ஒரு உயர் அதிகாரி, அப்போ தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு உயர் அதிகாரி அந்த தமிழ்ச்சங்கத்தை கலந்துக்க போறாரு. எது? பாரதி தமிழ்ச்சங்கம் கொல்கத்தாவில. அவர் போகும்போது அங்க ஏற்கனவே அந்த தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் மட்டும் இல்ல, இங்கிருந்து போன பிறகு அந்த நினைவு சொல்றாரு ஒரு முக்கியமான குறிப்பை. உங்களுக்கு தெரியும், சத்துணவு வந்து எப்படி அந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு mgr னு. அப்ப நாங்க உயர் அதிகாரி எல்லாம் என்ன கேட்டாரு. கேட்ட உடனே நாங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணோம், ஒரு பதிமூணு பக்கத்துல முதல்வருக்கு ஒரு குறிப்பு அனுப்புறோம், பரீட்சார்த்தமா சென்னை மற்றும் கோவையில இந்த சத்துணவை நாம வழங்கலாம் அப்படின்னு நாங்க வந்து பண்றோம். எப்ப சொல்றோம்? செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி சொல்றோம்.
இன்னும் அவருக்கு முடிவு பண்ணது எப்போ, செப்டம்பர் பாஞ்சு பேரறிஞர் அண்ணாதுரை வந்து அவருடைய பிறந்த நாளை கொடுக்கணும்னு சொல்றாரு. அப்ப அந்த அஞ்சு நாள் தான் இருக்குது, இது ரெண்டு தான் பண்ண முடியும்னு சொல்றோம். அவருக்கு அந்த குறிப்பு போது உடனே பாருங்க, அதை முதல்வர் அடிச்சுட்டு அந்த பரீட்சார்த்தமாக சென்னை கோவைன்னு இல்லை, எல்லா மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் இது செயல்படுத்தப்படும் அடிச்சு அனுப்புறாரு. வித்தின் ஃபைவ் டேஸ்ல அந்த அரசு இயந்திரம் செயல்பட்டு எல்லா இடத்துலயுமே போட போட வச்சாரு. அப்படிப்பட்ட ஏழை எளியவர்களுக்கு தான் அவங்களுக்காகவே அதை செயல்படுத்தணும்னு முடிவு பண்ணவர் தான் திரு mgr நிர்வாகம்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது எங்க சொல்றாரு, கொல்கத்தாவுடைய தமிழ்ச்சங்கத்துல, பாரதி தமிழ்ச்சங்கத்துல நினைவேந்தல் அந்த நாள்ல அவர் சொல்றாரு. அப்போ அது எப்படி அந்த தமிழ்ச்சங்கம் உருவாச்சுன்னு அந்த கட்டுரையில வருது. அவர் சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எப்படிப்பட்ட ஒரு குணம் உடையவர் mgr பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு mgr முதல்வராக இருக்கிறாரு. அப்ப பாரதி தமிழ்ச்சங்கம்னு கல்கத்தாவில அவங்க ஒரு கட்டடம் வாங்கணும், ஏற்கனவே இயங்குறாங்க. ஆனா ஒரு பெரிய கட்டிடம் வந்து வாங்கணும்னு முடிவு பண்றாங்க, கட்டடம் கட்டணும்னு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, mgr கிட்ட வந்து கேக்குறாங்க. அப்போ அந்த காலத்திலேயே mgr அரசு மூலமாக, தமிழ்நாடு அரசு மூலமா நமக்கு கொல்கத்தாவில திறக்க போறாங்கன்னு சொல்லி அஞ்சு லட்சம் ரூபாய் அரசு நிதியா கொடுக்குறாரு. இப்போ அவங்க என்ன பண்றாங்க, கொல்கத்தாவில லேக் ஏரியான்னு ஒரு இடம், அது எப்படி இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு மும்பையில இப்ப சொல்றாங்கல்ல, மும்பையில சயான் மாத்துங்கெல்லாம் இருக்கும், அங்கெல்லாம் வந்து தமிழர்கள் அதிகமா வாங்க வாழற பகுதி. அதே மாதிரி டெல்லியில பாத்தீங்கன்னா கரோல் பாக்கு, கரோல் பாக்கு ராமகிருஷ்ணாபுரம் எல்லாம் நிறைய அங்க இடம் இருக்கும், அங்கெல்லாம் தமிழர்கள் தான் அதிகமா வாழ்வாங்க. அது மாதிரி கொல்கத்தாவில லேக் ஏரியாவில இன்னைக்கும் தமிழர்கள் அதிகமா இருக்கிறவங்க. நல்லா கவனிங்க, அந்த இடத்துல ஒரு அதாவது எங்க எங்க சொல்றாங்கன்னா அந்த அந்த முக்கியமான லேக் ஏரியா பகுதியில ஒரு கட்டடம் வாங்குறதுக்கு mgr கொடுத்த அந்த அஞ்சு லட்சத்துக்கும் இல்லாம எல்லாத்தையும் அவங்க எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய நிர்மாணிக்கிறாங்க, கட்டடம் வாங்குறாங்க. அந்த கட்டிட திறப்பு விழாவுக்கு தான் mgr கூப்பிடுறாங்க சிஎம் இருக்கிறதுக்கு. இவர் என்ன பண்றாரு, இங்கிருந்து நல்லா கவனிங்க, அவருடைய அவருடைய செயல்கள் கவனிங்க. இப்ப சொல்றாங்களே ரோடு ஷோ போடுறாங்க, ரோடு ஷோ போடுறாங்க, அதை பத்தி தான் சொல்றதுதான் வந்தேன். இந்த தலைவரெல்லாம் காட்டுற ரோடு ஷோ எப்படி இருக்குது, mgr எப்படி ரோடு ஷோ பண்ணிருக்காரு பாருங்க. அவர் பாருங்க, அவங்க போய் அந்த கட்டிட திறப்பு விழாவுக்கு போறாரு, இங்கிருந்து பிளைட்ல தான் போறாரு. போய் இறங்குறாரு. இந்த தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் எல்லாம் அவங்க வந்து வரவேற்கிறாங்க. நேரா எங்க கொண்டு போறாங்க, அப்ப ஜோதிபாசு ஐயா அவர்கள் வந்து அங்க சிஎம் இருக்கிறாரு. அப்ப கவர்னர் மாளிகையில தான் இந்த சிஎம் வந்து அரசு விருந்தினரா தங்குறதுக்காக mgr கொண்டு போறாங்க. கொண்டு போன உடனே நேரா உள்ள போறாங்க. போய் அங்க தங்க வேண்டிய இடத்த சுத்தி பாக்குறாரு mgr. பத்து நிமிடம் பாக்குறாரு. பார்த்துட்டு உடனே சொல்றாரு, இந்த இடம் சரி இருக்காது, நான் வெளியே தங்கிக்கலாம், பெரிய ஹோட்டல் பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அங்க இருக்கிற நிர்வாகிகள், அந்த அரசாங்க அதிகாரிகள் சொல்றாங்க, ஐயா உங்களுக்கு சிரமம் இல்லாம ரொம்ப ஏதுவா இருக்கும், எல்லா சௌகரியமும் உங்களுக்கு இருக்கும், நீங்க இதை விட்டு நீ வெளியே போறது நல்லா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. mgr சொல்றாரு, இது நல்லா இல்லைன்னு யார் சொன்னது, சௌகரியமா இல்லைன்னு யார் சொன்னது, இது என்ன கவர்னருடைய மாளிகை, என்ன வந்து நான் இங்க வந்துட்டேன், என்ன தமிழர் மக்கள், தமிழ் மக்கள், மத்த கன்னட மக்கள், கேரள மக்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க, அவங்களாம் என்ன பார்க்க உள்ள வர முடியுமா? நல்லா கவனிங்க, அவங்க கவர்னர் மாளிகைக்குள்ள நுழைய முடியுமா? முடியாது இல்ல. நான் இது நான் என்ன பண்ணணும், என் இடத்துக்கு அவங்க வரமாட்டாங்கன்னு ஒண்ணு, அவங்க இடத்துக்கு நான் போகணும். அதனால எனக்கு வந்து ஒரு நல்ல ஹோட்டல் ஒண்ணு பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே கிராண்ட் ஈஸ்டர்ன் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல். அது எங்கடா இருக்குதுன்னா கவர்னர் மாளிகைக்கு பக்கத்திலேயே அந்த ஏரியாலே இருக்குதான். அந்த டலௌசி சதுக்கம்னு அந்த இடத்துக்கு பேரான் கவர்னர் மாளிகை இடத்துக்கு. அதுக்கு பக்கத்திலேயே அந்த கிராண்ட் ஹோட்டல்ல mgr வந்து நம்ம மாறிக்கிறாங்க, நான் அங்க போயிட்டு உடனே கிளம்பிட்டாராம். பாருங்க, அவர் போன அந்த ஹோட்டல்ல எல்லா செலவையும் அவரே ஏற்றுக்கிட்டு அவரு தான் கொடுத்தாரமே தவிர அரசாங்கம் கொடுக்க வைக்கலையா. யாரு? கொல்கட்டா மேற்கு வங்காள அரசு வந்து கொடுக்க வைக்கலையா. இவர் என்ன பண்ணாரா, தங்கிட்ட உடனே அது பாருங்க, அங்க இருக்கிற போஸ்டர் கிடையாது, பப்ளிசிட்டி கிடையாது, mgr வரவேற்கிறாரு, சிஎம் இங்க வராருலாம் கிடையாது. அது எப்படித்தான் தெரிஞ்சதே தெரியல. உடனே அந்த ஹோட்டல்ல mgr இருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே, ஸ்டார் ஹோட்டல் தெரிஞ்ச உடனே எல்லாம் அங்க இருக்கிற தமிழ் மக்கள், கன்னட மக்கள், கேரள மக்கள், தெலுங்கு மக்கள் எல்லாம் சாரி சாரியா வராங்களா. அது மட்டும் இல்ல, அந்த ஏரியாவில திருநெல்வேலியை சேர்ந்தவங்க, ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்க, மதுரையை சேர்ந்தவங்க எல்லாம் கூலி தொழிலாளிகளை வந்து அவங்க பிழைக்க போனவங்க, இவங்க எல்லாரும் சார சாரியா வராங்களா mgr பாக்குறதுக்கு. இன்முகத்தோட அவங்கள பாக்குறதுக்கு தான் அங்க மாறினாரு. எல்லாரையும் இன்முகத்தோட பாக்குறாரு. பார்த்துட்டு நல்லா கவனிங்க, அவருடைய உதவியாளர் மாணிக்கு மூலமா வர்ற எல்லாருக்கும் அவருடைய பரிசா பணம் கொடுத்தாரா mgr. என்ன மாதிரி ஒரு இதை கேட்கறதுக்கே, இதை படிக்கும் போதெல்லாம் நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பேன் நீங்க நினைக்கிறீங்க? அவ்வளவு சந்தோஷம் எனக்கு. அதாவது ஒரு வள்ளல்னா கொடுக்கறது மட்டும் இல்லை, யாரா கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்கன்றதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பாருங்க, வந்தவங்களுக்கெல்லாம் மாணிக்கத்தை சொல்லி எல்லாரும் பணம் கொடுத்துட்டே இருக்காரா. வரவங்களுக்கெல்லாம் எல்லாம் கொடுத்தாராம். கொடுத்த உடனே அன்னைக்கு மாலையில தான் தமிழ்ச்சங்க அந்த கட்டிடத்தை திறக்கிறாராம், திறந்துட்டாராம். பாருங்க, மறுநாள் காலையில இதுவரைக்கும் செய்யாத ஒரு புதிய, இங்க தமிழ்நாட்டுல எங்கேயுமே செய்ய முடியாத ஒரு வழக்கத்தை அவர் செஞ்சாராம். என்ன பண்ணாராம், காலையில உதவியாளர் தவிர்த்து அந்த தமிழ்ச்சங்க நிர்வாகிகளா இருந்தாங்க பாருங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு வாங்க சுத்தி போலாம் போலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ண இறங்கி நடக்க ஆரம்பிச்சுட்டாராம். சாலையில நடக்க பேசிக்கிட்டே நடக்கிறாராம், சுத்தி பார்த்துட்டு வராராம். பார்த்துட்டு வராங்க, எதிர்படுறவங்க எல்லாம் கை கொடுக்குறாங்களா. ஏற்கனவே அன்னைக்கு முன்னால் பார்த்தாங்க பாருங்க, பார்த்தாங்க பாருங்க, பார்க்க வந்தாங்க பாருங்க, அவங்க எல்லாம் கை கொடுக்கறது, காலில் விழுந்து விழுந்து வணங்குறது, எல்லாரையும் எல்லாரையும் அன்னைக்கு இன்முகத்தோடவே சந்திக்கிறாராம் mgr. பாருங்க, அங்கதான் பார்த்தாரு. கவர்னர் மாளிகையை விட இது இது நம்ம அவங்க சந்திக்கணும், அவங்க இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போனோம்னு அங்க வந்தார் ஹோட்டலுக்கு. இங்க பாருங்க, இறங்கி நடக்கிறாரு. நடக்கிற போது பேசிக்கிட்டே வராரு. வந்தா வழியில ஒரு தமிழ் பெண் என்ன பண்றாங்க, ஒரு கூட ஒரு கூட நிறைய கொய்யாப்பழம் வித்துங்கிறாங்க. நேரா வந்து mgr வராரு, அதை வாங்குறாரு. வாங்கும்போது அந்த கொய்யாப்பழம், அம்மா நல்லா இருக்கல சமூகம் விசாரிச்சுட்டு இந்த கொய்யாப்பழம் எவ்வளவு கூட விலை விலை எவ்வளவு விலைன்னு கேட்கிறாரு.
ராசா உங்களுக்கு போய் விலை சொல்லலாமா, இந்த கூடையே உங்களுக்கு தான் தான் அந்த அம்மா. இல்லம்மா உங்க அன்புக்கு நன்றி, இது எவ்வளவுமா விலை சொல்லுமா அப்படின்னு சொன்னா. கேட்ட உடனே, ஏங்க என்னப்பா ராசா நீ வந்து என்கிட்ட mgr வந்து பணம் வாங்கினார்ன்றதே எனக்கு பெருமை இல்லையா, இதை போய் நீ என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறியே, இது உனக்குதான்ப்பா இருந்துச்சா அந்த அம்மா சளைக்காம. உடனே என்ன பண்ணாரா mgr, பக்கத்துல அவர் வந்து ஸ்டேட் பேங்க் அதிகாரியா, ஸ்டேட் பேங்க்ல ஒர்க் பண்ற அதிகாரியா, அவர் பேர் ஆர் நாராயணன். அவர் என்ன பண்ணாரா, கூப்பிட்டு பக்கத்துல இந்த இந்த இடத்துல இந்த இந்த ஊர்ல எவ்வளவு இருக்கும் இந்த கூடை இந்த போது விலை கேட்டாராம். அப்பா அப்ப பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அப்ப சொல்றாராம் ஐம்பது ரூபாய் ஒரு கூடை போகும் அப்படின்னாராம். உடனே என்ன பண்ணாராம், பக்கத்துல பார்த்தா உதவியாளர் மாணிக்கம் வரலையா. உடனே என்ன பண்ணாராம் mgr அந்த ஆர் நாராயணனை கூப்பிட்டு அம்மா கிட்ட ஒரு இருநூறு ரூபாய் கொடுங்க அப்படின்னாராம். உடனே அவர் என்ன பண்ணார், mgr கொடுத்தாராம். கொடுத்த உடனே அம்மா நான் கூடையை வாங்கிக்கிறேன்னு சொல்லி இருநூறு ரூபாய் அந்த அம்மா கிட்ட கொடுத்த உடனே அந்த அம்மா ராசா வேணாம் மறுக்குதான், இல்ல இல்ல நீ வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்த பிறகு பாருங்க, அந்த mgr செஞ்ச செயல் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த கூடை வாங்கினாரு பாருங்க, வாங்கிட்டு அந்த கூட வந்தாரு பாருங்க தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பணத்தை கொடுத்தாராம். கொடுத்துட்டு அந்த அம்மாவுக்கும் அம்மா நீ ஒரு பழம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கும் பழத்தை கொடுத்தா, நீ ஒரு பழம் சாப்பிடணுமான்னு கொடுத்துட்டு அது சாப்பிடுதான், அழுதுகிட்டே சாப்பிடுதான். இவர் mgr உம் அந்த தெருவுல அவரும் அந்த பழத்தை சாப்பிடுறாராம். அதாவது ஒரு சாதாரணமான ஒரு சாமானியன ஒரு சாமானியமானவனா ஒரு வெகு சாதாரணமா அவரு சாப்பிடுற எல்லாம் சாப்பிடுறாங்க. அந்த அம்மா அழுகுதான், அழுதுட்டு அப்படியே அம்மா காலில் விழுந்துச்சான். மகாராசா நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லி, நீங்க நல்லா இருக்கணுமா நல்லா இருக்கணுமா. பாருங்க அந்த அந்த கட்டுரையில எழுதப்படுது. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல இந்த மாதிரி ஒரு செயல்ல கூட எவ்வளவு எளிமையா எல்லாருக்கும் கொடுத்துட்டு எல்லாருமே சாப்பிட வச்சு அந்த அம்மாவையும் சாப்பிட வைக்கிற அந்த குணம் இருக்கே, ஒரு பொன்மனச்செம்மல்னு சும்மா சொல்லலை mgr சார் நினைப்படுத்தி எழுதுறாங்க. அது மட்டும் இல்ல, அவர் திரும்பி போறாரு, அவர் திரும்பி போய் அந்த ஹோட்டலுக்கு திரும்பி போறாரு. போகிற போது அந்த சொன்ன பாருங்க அந்த நாராயணன் சார், அவருக்கு என்ன பண்ணாரா, உதவியாளர் மாணிக்கத்தை கூப்பிட்டு ஒரு இருநூறு ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி அவர் கொடுத்துருங்க கொடுத்தாரு சொல்லி ரொம்ப நன்றிங்க நீங்க இருநூறு ரூபாய் கொடுத்ததுன்னு சொல்லி நன்றி சொல்லி கொடுத்தாரா அந்த இருநூறு ரூபாய். பாருங்க எவ்வளவு தூய்மையா ஒரு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு பாருங்க mgr. இதைத்தான் நான் சொல்றேன். அதாவது பர ஒரு பரோபகாரம், இரக்க உணர்ச்சி, கருணை எல்லாருக்கும் உண்டு வரும், அது இல்லாம மனிதர்கள் இல்ல. ஆனா ஒவ்வொரு செயல்கள்லையும் அவர் பார்க்கிற விஷயம் பாருங்க. கொல்கத்தாவில போய் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு அதுக்கு போய் சாமான்யமா ஒரு ரோடு நீங்க பாருங்க என்னென்ன தலைவர்கள் பண்றாங்க, ஆளை கூட்டி இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் ஐநூறு ரூபான்னு கூட்டி ஜனங்களை கூட்ட வச்சு ரோட் ஷோ நடத்தி நாங்க இவ்வளவு கூட்டங்குது, எனக்கு அவ்வளவு கூட்டங்குது, அதை பாருங்க இதை பாருங்க என்னென்னமோ பண்றாங்களே. ஒரு எப்படி ஒரு பொன்மனச்செம்மல் mgr வாழ்ந்திருக்காரு பாருங்க. இந்த பதிவுல நான் சொல்ல வந்ததுதான் கருணை. அவர் சொல்லுவார், கருணை உள்ள நெஞ்சம் இருக்கே அது கடவுள் வாழும் இல்லம். கருணை பொங்கும் உள்ளம் அது கடவுள் வாழும் இல்லம். ஒரு அற்புதமான வரி வரும் கவியரசர் கண்ணதாசனுடைய பாட்டுல. அதாவது அந்த கருணை இருக்கிற அந்த உள்ளம் தான் கடவுளுடைய இல்லம். அந்த இல்லமா கடவுளுடைய இல்லமா வாழ்ந்தவர் தான் திரு mgr அவர்கள். அவருடைய அந்த செயல்களையும் அவருடைய பண்புகளையும் அவருடைய குண நலன்களையும் நாம் எப்பவுமே யோசிச்சு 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 நமக்கும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரணும், நமக்கும் அந்த மாதிரி நம்முடைய இதயம் விரியணும்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்துட்டு இருந்தவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.